வணக்கம். அதிகாரம் 55 செங்கோன்மை, குறள் எண் 547. இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாச்செயின். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். இறை காக்கும் அப்படின்னா இறைனா ஆட்சியாளர், காக்கும் காப்பார், வையகம் எல்லாம் மண்ணுலகத்தை அனைத்தையும் எவர் ஒருவர் அந்த மண்ணினை ஆள்கிறாரோ அவர் காப்பார். சரி, அவரை எது காக்கும்? அதை தான் அடுத்து சொல்கிறாங்க. அவனை அவரை, முறை காக்கும் அப்படின்னா முறைன்னு என்னென்னா நேரிப்படி நேர்மையாக ஆட்சி செய்வது. அந்த நேர்மையான ஆட்சியானது காக்கும். எப்படி காக்கும்? அதை எப்படி செஞ்சால் காக்கும்? முட்டாச்செயின்னா குறைவில்லாமல் செய்தால். எதனை குறைவில்லாமல் செய்தால்? நேர்மையாக ஆட்சி செய்வதை குறைவில்லாமல் செய்தால் அவரை அது காக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம கிறிஸ்ப அந்த குறள்லேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஆட்சியாளர் வந்து இந்த மண்ணுலகத்தில் இருக்கிற அனைத்து உயிர்களையும் அவர் வந்து காப்பாற்றுவார். அவரை எது காக்கும் எனில் அவர் குறைவில்லாமல் எந்தவித குறையும் இன்றி நேர்மையான ஆட்சியை தனது பிரஜைகளுக்கு கொடுப்பாரேயானால் அதுவே அவரை காக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: மண்ணுலகம் அனைத்தையும் ஆட்சியாளர் காப்பார். அவரையோ அவரது குறைவில்லாத நேர்மையான ஆட்சியானது காக்கும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.